கோமாளி, லவ் டுடே, டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முதல் மூன்று படங்களையே பயங்கரமான பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த ஹீரோனா பிரதீப் ரங்கநாதன் தான். பயங்கரமான லக்கி ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவில் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோவோட நெக்ஸ்ட் மூவி Dude வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் தீபாவளி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஆல்ரெடி படக்குழு வந்து பார்த்தா சோஷியல் மீடியாவில் அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டுட்டாங்க. இந்த மூவியோட ஓடிடி ரைட்ஸை வந்து பார்த்தோன்னா இப்போ Netflix வந்து பார்த்தோன்னா வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ரூபாய்க்குனா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடிக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மூவியோட ஓடிடி ரைட்ஸ் வந்து Netflix வாங்கியிருக்கு. சும்மா இல்லைங்க, இந்த மூவியோட ஓவரால் பட்ஜெட்டே வந்து பார்த்தோன்னா இருபத்தஞ்சு டு முப்பது கோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அப்படி பார்த்தா Netflix வாங்கின இருபத்தஞ்சு கோடியிலேயே இந்த மூவியோட மொத்த பட்ஜெட்டுமே வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி படக்குழு வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த மூவி தியேட்டர் ரிலீஸ் ஆகி எவ்வளோ அமௌண்ட் கலெக்ட் பண்ணணும்னு சொல்லவே வேணாம். ஆல்ரெடி மூணு மூவியுமே வந்து பார்த்தா நூறு நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து கலெக்ட் பண்ணிச்சு. இந்த Dude மூவியும் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாக்கிட்டு இருக்க Madharasi அப்படின்ற மூவி தான். இந்த மூவி செப்டம்பர் ஃபைவ் வந்து பார்த்தோன்னா தியேட்டர் ரிலீஸ் ஆகிறதா படக்குழு ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மூவி சிவகார்த்திகேயனோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமையும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. என்ன ரீசன் அப்படின்னா இந்த மூவியோட டைரக்டர் ஏஆர் முருகதாஸ் தான். ஆல்ரெடி விஜய் வச்சு பயங்கரமான பிளாக் பஸ்டர் ஹிட்லாம் கொடுத்தவர் தான் ஏஆர் முருகதாஸ். இப்போ சிவகார்த்திகேயன் வச்சு Madharasi பண்ணிட்டு இருக்காரு. மூவி பக்காவாக வந்துட்டு இருக்கு. இன்னொரு இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தோன்னா இந்த மியூசிக் டைரக்டர் அனிருத். சிவகார்த்திகேயனும் அனிருத்னு வந்து பார்த்தோன்னா பயங்கரமான பொருத்தம்னு சொல்லலாம். ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்களோட மியூசிக்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தோன்னா பயங்கர பிளாக் பஸ்டராக ஹிட் அடிச்சிருக்கு. அந்த வரிசையில் Madharasi யும் ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டு இருக்கு. இந்த Madharasi மூவியோட ஓடிடியை வந்து பார்த்தோன்னா Netflix தான் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ரூபாய்க்குன்னா இருபத்தி மூணு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இங்கே தான் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ப ஆல்ரெடி வளர்ந்த பயங்கர மாச ஹீரோவான சிவகார்த்திகேயன் மூவி இருபத்தி மூணு கோடிக்கு தான் போயிருக்கு. பட் ஆனால் பிரதீப் ரங்கநாதனோட மூவி வந்து பார்த்தோன்னா Dude இருபத்தஞ்சு கோடிக்கு Netflix வந்து வாங்கியிருக்காங்க. ஓகே எஸ், இதுதான் இம்பார்ட்டண்டாக நெக்ஸ்ட் அப்கமிங்கில் ரிலீஸ் ஆக போகிற ஓடிடி ரெண்டு மூவி Netflix வாங்கியிருக்கு. அதோட அப்டேட் தான் கொண்டு வந்திருந்தேன். இந்த ரெண்டு மூவியுமே மூவி ரிலீஸ் ஆன அடுத்த ஒரு இருபத்தெட்டு நாள்லேயே வந்து பார்த்தோன்னா ஓடிடி பிளாட்ஃபார்மான Netflixல வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு நம்பப்படுது. ஒன்ஸ் ரிலீஸ் ஆன உடனே நான் உங்களுக்காக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நீங்கள் எந்த மூவியை தேட்டருக்கு போய் பார்ப்பீங்க, Madharasi யா இல்லை வந்து Dude ஆ, எந்த மூவியை ஃபர்ஸ்ட் தேட்டருக்கு போய் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து உங்களுக்கு thank you guys, bye bye, tata.